அது குறித்து சொல்லுங்க.
எந்த திசையில் வைக்கலாம் அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துளசி அப்படிங்கிறது எல்லாரோட வீடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு செடி. அது வந்து முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா கொல்லப்புறத்தில் தான் வளர்க்குறத பழைய காலத்தில் வந்து ஒரு வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் வாசலுக்கு நேராக துளசி வளர்த்து அந்த இடத்துல வந்து ஒரு தீபம் ஏற்றதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் திசையறிந்து இது போல் செடிகளை வளர்த்தணும். இது வந்து பஞ்சபூத தத்துவத்தில் வெயிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நெருப்புக்குண்டான பகுதியில் மட்டும் வைக்கலாம் அல்லது காற்றுக்குண்டான பகுதியில் வைக்கலாம் மட்டும் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு துளசி செடி நம்ம வளர்த்தணும், துளசி மாடம் வைத்து அப்படின்னா தென்கிழக்கு அல்லது வடமேற்கு சிறந்த திசையாக இருக்கும். இது எதனாலன்னு பார்த்திங்கன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் நீருக்குண்டான பகுதியாக நம்ம எடுக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்ப்பதும், ப்ளஸ் தென்மேற்கு அப்படிங்கிறது மண்ணுக்குண்டான திசை, அதாவது நம்மளோட நம்மளோட வரவை சேமிக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கிறதுனால அந்த இடத்துல இந்த தீபம் அப்படிங்கிறது நெருப்பு அப்படிங்கிறது இல் இல்லாமல் இருக்கிறதும் சிறப்பு அப்படிங்கிறது கா அதாவது பஞ்சபூத தத்துவ வாஸ்துல ஒரு அடிப்படையான விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து ஆராய்ந்து கடைபிடிக்கும் போது நிச்சயமாக எல்லா விதத்திலும் மேன்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக இது போல் செடிகளை வளர்த்தும் பொழுது சரியான பராமரிப்பும், அது போலவே துளசி அப்படிங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பால் ஒரு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு பெரிய செடிகளாக இருந்தால் விட் ஊற்றலாம். சிறிய செடிகளாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி பால் அபிஷேகம் நம்ம மகாலட்சுமிக்கு பண்ணுற மாதிரி சுக்கரஹோரையில் செ துளசி செடிக்கு பால் ஊற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.